வணக்கம். இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில ரொம்ப நாளா இந்த வீடியோக்காக நான் நிறைய பேரை வெயிட் பண்ண வச்சிருக்கேன்.
நான் யாருங்கிறத தெளிவா சொல்றேன்.
உலகநாயகனின் இருநூத்தி முப்பத்தி நாலு படங்களின் வரிசை பட்டியல். உலகநாயகனின் இருநூறாவது படம் எது? உலகநாயகன் இதுவரை கதாநாயகனாக நடித்த படங்கள் எத்தனை? உலகநாயகன் நடிச்ச இருநூத்தி முப்பத்தி ரெண்டு படம். லோகேஷ் கனகராஜ் விக்ரம் படம் ரிலீஸ் ஆகும்போது hashtag Kamal Haasan two thirty two அப்படி சொல்லிட்டு தான் வந்து விக்ரம் படத்தை ரிலீஸ் பண்ணாரு. அதுக்கப்புறமா மணிரத்னம் சார் ரிலீஸ் பண்ணும்போது கமல்ஹாசன் டூ தேர்ட்டி ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு தக் லைஃப் படத்துக்கு ஒரு டேக் கொடுத்தாரு. ஒரு ஒருத்தரும் வந்து ஒரு லிஸ்ட் மாதிரி, அதாவது ஒரு டேக் மாதிரி கொடுக்குறாங்க, அதாவது இவருடைய எத்தனாவது படம் அப்படின்ட்டு. ஆனா உலகநாயகன் நடிச்ச அந்த படங்களின் வரிசை கரெக்டா இருக்கா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. ஸோ இது வரைக்கும் உலகநாயகன் நடிச்சது எத்தனை படம் யாருக்காவது தெரியுமா? உலகநாயகன் நடிச்சது இதுவரை இருநூத்தி முப்பத்தி மூணு படம், இந்தியன் படத்தோட சேர்த்து. இந்த லிஸ்ட்டை எடுக்கிறதுக்கு நாங்க பட்ட பாடு இருக்கே, ஐயோ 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 ஐயோ, அந்த அளவுக்கு நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். ஏன்னா ஒரு விஷயத்தை பிரசன்ட் பண்ணும்போது ஏனோ தானோ பிரசன்ட் பண்ணக்கூடாது, கரெக்டான ஆர்டர்ல ஒரு லிஸ்ட்ல பிரசன்ட் பண்ணணும். அப்பதான் அது பர்ஃபெக்டா இருக்கும். உலகநாயகன் பர்ஃபெக்டா இருக்கிற மாதிரி அவருடைய படங்களின் லிஸ்டும் பர்ஃபெக்டா இருக்கணும் இல்லையா? அதுக்காக நான் கிட்டத்தட்ட மூணு மாசம் ஒர்க் பண்ணோம். நமக்கு இருக்க ஃபர்ஸ்ட் க்ளூ உலகநாயகனின் ராஜபார்வை. உலகநாயகனோட ராஜபார்வை அவருடைய நூறாவது படம், இது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு நூத்தி ஐம்பதாவது படமா அபூர்வ சகோதரர்கள் இருக்கு, இதுவும் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதுக்கப்புறம் தான் லிஸ்ட்ல ஒரு குழப்பம் வந்திருக்கு. என்னன்னா அவருடைய இருநூறாவது படமா ஆள வந்தான அப்போ பிலிம் நியூஸ் ஆனந்தன் ஆனந்தன் அறிவிச்சாரு. அப்போ அதுல அந்த கெஸ்ட் ரோல் படங்களையும் அவர் சேர்த்துட்டாரு. அதனால இருநூறாவது படமா ஆள வந்தான அவர் கன்சிடர் பண்ணாரு. ஆனாலும் லிஸ்ட்ல வந்து ஆள வந்தான் இருநூத்தி நாலாவது படமா வருது. ஸோ இப்படி கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. இந்த கன்ஃபியூஷனை கிளியர் பண்ணதான் இந்த கன்க்ளூஷன் வீடியோ. உலகநாயகன் நடித்த படங்களின் வரிசை பட்டியல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் உலகநாயகன் கௌரவ தோற்றத்துல நடிச்ச படம். இப்படி நம்ம லிஸ்ட்டை ரெண்டா பிரிக்கிறோம். அதாவது பாத்தீங்கன்னா உலகநாயகன் நடித்த களத்தூர் கண்ணம்மாள் ஆரம்பிச்சு லைனா வந்து அவர் நடித்த படங்களின் வரிசை பட்டியல் ஒரு பக்கம் வருது. அதுல பாத்தீங்கன்னா இடையில மாணவன் வருது. ஆனா மாணவன் படத்துல கமலஹாசன் சார் நடிச்சது ஒரு சிறப்பான தோற்றம். ஸோ அதை வந்து இந்த ராஜபார்வை, அதாவது இவருடைய நூறாவது படம், நூற்றி ஐம்பதாவது படம், இருநூறாவது படம் அப்படி நம்ம லிஸ்ட் எடுக்கும்போது இந்த கௌரவ தோற்றம், சிறப்பு தோற்றம் இதெல்லாம் நம்ம லிஸ்ட்ல எடுத்துக்க கூடாது. ஸோ இதெல்லாம் இந்த பக்கம் தள்ளிடலாம். ஸோ இப்போ இந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாவது படமா எது வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அபூர்வ ராகங்கள் வருது. அதாவது அந்த அபூர்வ ராகங்கள் நடிக்கிறதுக்குள்ளவே உலகநாயகன் மூணு படத்துல கெஸ்ட் ரோல் பண்ணிடுறாரு. அந்த கெஸ்ட் ரோல்ல சிறப்பு தோற்றத்தையும் சேர்த்து சொல்றேன். மாணவன் படத்துல வர்றது ஒரு சிறப்பு தோற்றம், அன்பு தங்கையில வர்றது ஒரு சிறப்பு தோற்றம், அதுக்கப்புறம் பணத்துக்காக படத்துல நடிச்சதும் ஒரு சிறப்பு தோற்றம். ஆனா நிறைய புக்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பணத்துக்காக படத்தை இந்த நார்மல் லிஸ்ட்ல சேர்த்திருக்காங்க. ஆனா படத்தோட கிரெடிட்ல போடும்போது அதுல கெஸ்ட்னு போட்டிருக்கிறதுனால இதை இந்த லிஸ்ட்ல நம்ம தள்ளிடுறோம். ஸோ இப்படி பார்த்தோம்னா உலகநாயகனின் ஐம்பதாவது படமா அவர்கள் வருது. உலகநாயகனுடைய எழுபத்தி ஐந்தாவது படமா சிகப்பு ரோஜாக்கள் வருது. உலகநாயகனுடைய நூறாவது படமா ராஜபார்வை வருது. உலகநாயகனோட நூறாவது படமான ராஜபார்வை வரும்போது பதினெட்டு படங்கள்ல கௌரவ தோற்றம் ராஜபார்வை நடிக்கும் போதே ராஜபார்வை கமல்ஹாசனுடைய நூத்தி பதினெட்டாவது படமா வருது. ஆனா இந்த பதினெட்டு படம் கௌரவ தோற்றத்தை ஃபில்டர் பண்ணிட்டா நூறாவது படமா ராஜபார்வை நம்ம ஹேஷ்டேக் போட்டு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அது வந்து அவர் மொத்தமா நடிச்ச படம். அதாவது கௌரவ தோற்றம் பிளஸ் நடித்த படங்கள். இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாரதி நாடகக்குழு இதுவரை எடுத்த படைப்பு எழுபதுக்கும் மேற்பட்ட டிராமா, முப்பது குறும்படம், ஆறு தெருக்கூத்துகள், நாலு மை, இரண்டு கதா காலட்சேபம், இரண்டு மிமிக்ரி ஷோ, இரண்டு டிவி பிலிம், ஒரு வில்லுப்பாட்டு, ஒரு வீதி நாடகம், ஒரு மேஜிக் ஷோ, ஒரு ஜோக் சர்க்கஸ், ஒரு அழிந்து வரும் கலைகளுக்கான காட்சிகள், ஒரு மாடர்னைஸ்டு ஸ்கிரிப்ட், ஒரு ஆர்ட் பிலிம், ஒரு ஆல்பம் வீடியோ சாங், ஒரு திரைப்படம், மூன்று டாக்குமெண்ட்ரி பிலிம்ஸ், ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஆர்டிஸ்டிக் பிலிம், ஆறு ஆட் பிலிம்ஸ் மற்றும் ஒரு மினி சீரீஸ். வணக்கம். என்ன ஒரு லொகேஷன் சேஞ்ச் அப்படின்னு பாக்குறீங்களா? நம்ம ஒரு விளம்பரம் பண்ணலான்ட்டு தான் நம்ம இவ்வளவு பண்றோம், நம்மளை பத்தி ஒரு விளம்பரம் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து இந்த ரூமுக்கு வந்திருக்கேன். இது வந்து எங்களுடைய பாரதி கிரியேஷனுடைய ஆர்ட் ரூம். அதாவது நாங்கள் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருஷமா கிட்டத்தட்ட பண்ணிட்டு இருக்கோம் இந்த பாரதி கிரியேஷன்ஸ்ல. இதுல நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸு, அதுக்கப்புறமா வந்து வீடியோஸு, அதுக்கப்புறம் இசை பத்தின வீடியோ, பாட்டு வீடியோ லைனாக வரும். அதுல ஒரு தொகுப்பாக தான் இப்போ பாரதி பட்டறை மூலமா நம்ம உலகநாயகன் உதயபாரதியை நம்ம வழங்குறோம். ஸோ அதனால ஒரு சின்ன விளம்பரம் இதுக்கு நடுவில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இதை பத்தி. இது எங்க ஆர்ட் ரூம். இது நாங்கள் யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாமே எங்களுடைய பாரதி நாடக குழு மூலமா நாங்கள் பல அழிந்து வர கலைகளை பண்ணியிருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா எங்க எங்களுடைய ஆர்கனைசேஷனுடைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வியூஸை நம்ம பார்க்கலாம். இதுல வந்து இசையை பத்தி, கலை, தெருக்கூத்தை பத்தி, அப்புறமா வந்து உலகநாயகனை பத்தி, எல்லாத்த பத்தியுமே இது இருக்கும். எங்களுடைய நாடகங்களுடைய ஒரு கொலாஜ் வந்து இது. நாடகங்கள் மட்டும் இல்லாம இதுல நாடகங்கள்லாம் அது அப்படியே வந்து டிவி ஃபிலிமா மாதிரி இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து நாங்க வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுக்க ஆரம்பிச்சது இந்த ஓரத்துல இருக்கும். அதுல ஒரு படம் ரெடி ஆயிட்டு பாலாறு இன்னும் ரிலீஸ் ஆகாம இருக்கு, இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது இதுதான் எங்களுடைய பாரதி கிரியேஷனுடைய ஒரு அங்கம்.
இது இதுல ஒரு அங்கமா தான் உலகநாயகனை பத்தி நம்ம இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த உலகநாயகனும் உதயபாரதியும்ல இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, நம்ம உலகநாயகனுடைய படங்களின் வரிசை பட்டியலை பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல வந்து உலகநாயகன் நடிச்ச நூறாவது படமான ராஜபார்வை வந்து நூத்தி பதினெட்டாவது இடத்துல இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரு நிறைய கெஸ்ட் ரோல்ஸ் பண்றாரு. நிறைய கெஸ்ட் ரோல்ஸை தாண்டி நூத்தி ஏழு கெஸ்ட் ரோல் பண்றாரு. நூத்தி ஐம்பத்தி இரண்டாவது படமா எனக்குள் ஒருவர் பண்றாரு. உலகநாயகன் பண்ண நூத்தி இருபத்தி ஐந்தாவது படம். அதுக்கடுத்து நூத்தி இருபத்தி ஐந்தாவது படம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்குள் ஒருவன். மறுபடியும் ஒரு விளம்பர இடைவேளை. இது வந்து பாத்தீங்கன்னா பாரதி கிரியேஷனுடைய கிளாப் போர்டு. அந்த மாதிரி வந்து இது எல்லாமே ஒரு கலை நயம் இருந்த பொருட்கள். நாங்கள் பலம்னு ஒரு டிவி ஃபிலிம் பண்ணோம், அதுல யூஸ் பண்ண ஃபியூம போன் இது. ஸோ இப்படி வந்து இது ஃபுல்லாவே வந்து இந்த ரூம் வந்து ஒரு ஆர்ட் ரூமா இருக்கு. இதை வந்து எங்க பொக்கிஷமா கன்சிடர் பண்றோம். இது வந்து இந்த கிணத்துல விழுந்துட்டா அதுல எடுக்கிற ஒரு இது, இது எக்யூப்மெண்ட் பேர் கூட எனக்கு தெரியல. ஸோ இது இது வந்து எங்க தாத்தா யூஸ் பண்ண லாந்தர் விளக்கு. ஸோ இப்படி வந்து நடு நடுவில் நான் விளம்பரத்தை யூஸ் பண்ணிக்கிறேன் இந்த வீடியோல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஐந்தாவது படமா எனக்குள் ஒருவன் வருது. அதுக்கு அடுத்தது உலகநாயகனின் நூற்றி ஐம்பதாவது படமா கன்சிடர் பண்ணப்பட்ட படம் எதுனா அபூர்வ சகோதரர்கள். ஸோ அபூர்வ சகோதரர்கள் படம் உலகநாயகன் நடித்த நூத்தி ஐம்பதாவது படமா சொல்றாங்க. ஆனா அந்த அபூர்வ சகோதரர்கள் எந்த லிஸ்ட்ல பார்த்தாலும், அதாவது நியூஸ் ஆனந்தன் சாரோட லிஸ்ட்ல பார்த்தா நூத்தி அறுபது நூத்தி அறுபத்தி இரண்டாவது படமா அது வருது. ஜீவா கலைஞானி அறிவிச்ச லிஸ்ட்லயும் வேற வேற இது வருது. லக்ஷ்மண் சுதியோட லிஸ்ட்ல கொஞ்சம் மாறி மாறி இருந்து நூத்தி ஐம்பதாவது படமா அதை போட்டிருக்காங்க. ஸோ இப்படி கன்ஃபியூஷன் இருக்கும்போது எப்படி இது நூத்தி ஐம்பதாவது படமா வருது அப்படின்னு திரும்பவும் நாங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம். அதுல பாத்தீங்கன்னா ராணி தேனி ஏ தர்ஷ் அப்படின்னு ஒரு ரெண்டு படங்கள்ல உலகநாயகன் நடிச்சிருக்காரு. ஆனா இந்த ரெண்டு படங்கள்லயுமே உலகநாயகன் ஒரு கதாநாயகன் மாதிரி இல்லாம ஒரு சிறப்பா ஒரு கேரக்டர், அதாவது அந்த கேரக்டர் வந்து படத்துல ரொம்ப இம்பார்ட்டன்டான கேரக்டர். ஆனா அந்த கேரக்டர் வந்து ஹீரோ கேரக்டர் கிடையாது, லீட் ரோலும் கிடையாது. ஆனா அது ஒரு மெயினான கேரக்டர், இம்பார்ட்டன்ட் கேரக்டர். ஸோ அந்த ரெண்டு படமுமே எக்ஸ்டெண்டட் கெமியோ அப்படிங்கிற கேட்டகரியில கொண்டு வரப்படுது. இது வந்து பாத்தீங்கன்னா உலகநாயகனுடைய கேசட்ஸ், அதாவது உலகநாயகன் கமல்ஹாசன் சாருடைய ஆடியோ கேசட்ஸ். இப்பெல்லாம் இது எங்கேயாவது கிடைக்குமான்னு கேட்டா கூட நமக்கு தெரியாது. நைன்டிஸ்ல எயிட்டிஸ்ல நான் சேர்த்து வச்ச கேசட்ஸ் இது பின்னாடி ரெண்டு ரோ இருக்கு. ஸோ இந்த கேசட்ஸ் வந்து இப்போ நம்ம தேடி பிடிச்சாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ எவ்வளோ முடியுதோ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கேசட்ஸ் வந்து உலகநாயகனுடைய கேசட்ஸ் வந்து என்கிட்ட இருக்கு. இந்த மாதிரி டிவிடிஸும் இருக்கு. அதை வைக்கணும்னா ஒரு ரூமே வேணும். ஏன்னா இரநூறு முந்நூறு டிவிடி ஆகுறது என்கிட்ட இருக்கு. அதை இன்னொரு வீடியோல நான் போஸ்ட் பண்றேன். நீங்களாம் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கறேன். அதாவது வந்து நூத்தி ஐம்பதாவது படமா வர அபூர்வ சகோதரர்கள் நடிக்கும் பொழுதே அவர் எக்ஸ்டெண்டட் கெமியோ ரோல்ஸ்ல மூணு படம் பண்ணியிருக்காரு. அதுல ஒண்ணு வந்து ஏ தர்ஷ் என்ற ஹிந்தி படம், அதுல ஒரு போலீஸ் கேரக்டர்ல அவர் பண்ணியிருக்காரு. அடுத்தது ராணி தேனி இந்த படத்துல படத்துல முழு நீளமா வராரு. ஆனா அவரோட அவர் மெயின் ரோல் கிடையாது. கமல் சார் ஹீரோவா இல்ல ஹீரோ இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு பக்காவான ரோல், ஒரு பிவோட்டியல் ரோல்னு கூட சொல்லலாம். அது அது ஒரு எக்ஸ்டெண்டட் கெமியோ. எக்ஸ்டெண்டட் கெமியோனா என்னன்னா அவரு ஒரு கெமியோ ரோல்ல பண்ணிருப்பாரு, ஆனா அந்த ரோல் படம் முழுக்கவே வரும். அதுக்கு பேர் தான் எக்ஸ்டெண்டட் கெமியோ ரோல். அந்த மாதிரி மூணாவதா ஒரு படம் பண்ணியிருக்காரு, அது extended cameo plus pivotal role. அந்த படம் தான் டைசி அப்படிங்கிற மலையாள படம். டெய்ஸிங்கிற மலையாள படத்துல உலகநாயகன் கதாநாயகனா இல்லைன்னா கூட அவர் கேரக்டர் எடுத்துட்டா அந்த படமே கிடையாது. ஸோ அவர் நடித்தது ஒரு pivotal extended cameo role. So இந்த மூணு படத்தையும் மைனஸ் பண்ணா நூத்தி ஐம்பதாவது படமா அபூர்வ சகோதரர்கள் வந்திருக்கு. இதை வச்சுதான் அவங்க நூத்தி ஐம்பதாவது படமான அபூர்வ சகோதரர்களை அறிவிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் உலகநாயகனுடைய படங்கள் வரிசையில வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி ஐந்தாவது படமா ரோபோ ரிலீஸ் ஆகிறதா இருந்தது. ஆனா ரோபோ படம் எடுக்க முடியாம தள்ளி போனது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்தியன் நடிச்சாரு, அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா மருதநாயகம்க்கு ட்ரை பண்ணாரு, சாச்சி ஃபோர் டுவெண்ட்டி எடுத்தாரு. ஸோ இப்படி நூத்தி எழுபத்தி ஐந்தாவது படமா ரோபோவை நம்ம ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த நேரமா சீனிவாச ஆனந்தன் புதுசா ஒரு ட்ரெண்டை உண்டு பண்றாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா உலகநாயகனுடைய இருநூறாவது படம் ஆளவந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு புக் ரிலீஸ் பண்ணாரு. உலகநாயகன் இருநூறாவது படமா ஆளவந்தான நம்ம எல்லாருமே கொண்டாடணும். ஆனா நம்ம லிஸ்ட்ல கணக்குல வச்சு பார்த்தோம்னா உலகநாயகனுடைய ஆளவந்தான் இருநூற்றி ஐந்தாவது படமாவோ இருநூற்றி நான்கு, அதாவது ஆளவந்தான் அப்புறம் அபே அப்படின்ற அந்த படத்தோட ஹிந்தி ஹிந்தி வெர்ஷன். ஸோ இருநூத்தி நாலு இருநூத்தி ஐந்தாவது படமா தான் இது ரெண்டு வருது. ஸோ அவர் புக் ரிலீஸ் பண்ணும்போது அந்த அஞ்சு படங்களை வந்து ஒரு தில்லு முள்ளு அப்படி கும்பிடு மனசு நூல்வெளி இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி சில படங்களை மட்டும் அவரு தனி லிஸ்ட்ல கொடுத்துட்டு இருநூறாவது படமா ஆளவந்தான் வரணுங்கிறதுக்காக அவர் ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி கொடுத்தாரு. ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னா ஆளவந்தான் உலகநாயகன் நடித்த இருநூத்தி ஐந்தாவது படம். அதாவது அந்த டைம்ல extended cameo, cameo, special appearance இது எல்லாத்தையுமே சேர்த்து பார்த்தா அது இருநூத்தி ஐந்தாவது படம். ஆனா உலகநாயகன் நடித்த நூத்தி எழுபத்தி ஐந்தாவது படம் அது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ உலகநாயகன் நூத்தி எழுபத்தி ஐந்தாவதாக நடித்த படம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஆளவந்தான் படம் தான். உலகநாயகனின் இருநூத்தி ஐந்தாவது படமா ஆளவந்தான் இருந்தாலும் அந்த படம் பண்றதுக்குள்ள உலகநாயகன் முப்பது கெமியோ ரோல் பண்ணியிருக்காரு. Extended cameo, cameo, special appearance எல்லாம் சேர்த்து. So two two nought five minus thirty எவ்வளோன்னு வந்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி அஞ்சாவது படம். அதாவது நூத்தி எழுபத்தி ஐந்தாவது படம் ஆளவந்தான். அதுக்கப்புறம் உலகநாயகன் நடித்த படங்களுடைய லிஸ்ட்டை நம்ம ஒண்ணு ஒண்ணா எடுத்துட்டு வர போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் லைனா அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆளவந்தானுக்கு அப்புறமா பம்மல் கே சம்பந்தம் பண்ணாரு, பஞ்சதந்திரம் பண்ணாரு, அன்பே சிவம் பண்ணாரு, லைனா ஒரு லிஸ்ட் வருது. ஸோ இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நான் இப்போ கிளாரிஃபை பண்ணி ஆகணும். என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த லிஸ்ட்ல அன்கிரெடிட்டட் ரோல்ல நடித்த படங்களுடைய வரிசை எதுலையுமே வராது. ஆளவந்தான் வந்து நூத்தி எழுபத்தி அஞ்சாவது படம் அப்படின்னா அதுல கெமியோ ரோல்ஸ் இதெல்லாம் சேர்த்து உலகநாயகனுடைய இருநூத்தி ஐந்தாவது படம் ஆளவந்தான் நம்ம கன்சிடர் பண்ணும்போது கூட இந்த அன்கிரெடிட்டட் ரோல்ல நடிச்ச படங்கள் வராது. அன்கிரெடிட்டட் ரோல்ல மூணு படம் கமல்ஹாசன் சார் நடிச்சிருக்காரு. ஒண்ணு வந்து அன்னை வேளாங்கண்ணில இயேசு கிறிஸ்துவா நடிச்சிருக்காரு, பிரதிகாலம்ல ஒரு பஞ்சாபி டான்சரா நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் மூணாவது லாஸ்டா எய்னா அப்படிங்கிற படம் நைன்டீன் செவன்டி செவன்ல வந்த ஹிந்தி படம். அது வந்து அரங்கேற்றம் படத்துடைய ரீமேக், பாலச்சந்திர சாரே எடுத்த படத்துல அவர் ஒரு லைட் மேனா நடிச்சிருக்காரு. ஒரே ஒரு ஷாட் தான் வருவாரு. ஸோ அந்த படத்துல வந்து நடிச்சதும் ஒரு அன்கிரெடிட்டட் ரோல். ஐநா படம் அன்கிரெடிட்டட் ரோலா இருந்தாலும் அந்த படத்தை கெஸ்ட் லிஸ்ட்ல சேர்த்துக்கிறாங்க. ஸோ இப்பதான் நம்ம நிகழ்ச்சியோட ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வரோம். யாருக்குமே தெரியாத விஷயம் தான் ஆளவந்தான் உலகநாயகனின் நூற்றி எழுபத்தி அஞ்சாவது படம் அப்படிங்கிறது. நூத்தி ஐம்பதாவது படம் அபூர்வ சகோதரர்கள் தெரியும், ராஜபார்வை நூறாவது படம் தெரியும். ஆனா உலகநாயகனுடைய இருநூறாவது படம் ஆளவந்தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா கெஸ்ட் ரோல் எல்லாம் இது பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தா ஆளவந்தான் ஒன் செவன்டி ஃபிஃப்த் பிலிம் தான். உலகநாயகனின் இருநூறாவது படம் என்ன? அதை தான் இப்ப நம்ம ஓபன் பண்ண போறோம். அது ஒரு பெரிய விஷயம், நாம கொண்டாடப்பட வேண்டிய விஷயம். உலகநாயகன் ஆளவந்தானுக்கு அப்புறம் இப்ப வரைக்கும் இருபத்தெட்டு படம் பண்ணியிருக்காரு. அந்த இருபத்தெட்டு படத்துல நாலு படம் கெமியோ ரோல். அந்த இருபத்தெட்டு படம் என்ன லிஸ்ட்? ஆளவந்தானுக்கு அப்புறமா பம்மல் கே சம்பந்தம், பஞ்சதந்திரம், அன்பே சிவம், விருமாண்டி, வசூல் ராஜா, தசாவதாரமா, உன்னை போல் ஒருவன், உன்னை போல் ஒருவனுடைய இன்னொரு வருஷன், ஈநாடு, அப்புறமா விஸ்வரூபம், உத்தம வில்லன், பாபநாசம், தூங்காவனம், விஸ்வரூபம் டூ, விக்ரம். நாலு படங்கள் கெமியோ ரோல். ஒன்னு பார்த்தாலே பரவசம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுல வந்த நளதமயந்தி, அது சொந்த ப்ரொடக்ஷன். அதுக்கப்புறமா ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் மீன் குழம்பும் மண்பானையும், இந்த படத்துல ஒரு கெமியோ ரோல் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த நாலு படங்களை சேர்த்து இருபத்தெட்டு படம் அப்படின்னு வருது. அதாவது நான் சொல்றது இந்தியன் டூவோட வரைக்கும். இந்தியன் டூ உலகநாயகன் நடித்த இருநூத்தி முப்பத்தி மூணாவது படம். அதாவது முப்பத்தி ஒன்னு வந்து விக்ரம், முப்பத்தி ரெண்டு வந்து கல்கி, இருநூத்தி முப்பத்தி மூணு தான் வந்து இந்தியன். ஸோ உலகநாயகனின் இருநூறாவது படம் என்ன அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது உலகநாயகனின் இருநூறாவது படம் தக் லைஃப்.
விண்வெளி நாயகா.
எப்படின்னா அதுக்கு அது வரைக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலாவது படமா நம்ம தக் லைஃப் சொல்றோம். Hashtag Ulaganayagan two thirty four, hashtag Kamal Haasan two thirty four, எப்படி வேணா சொல்லுங்க, அதான் தக் லைஃபோடைய டேக், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த தக் லைஃப் நடிக்கும் போது உலகநாயகன் சார் முப்பத்தி நாலு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு. அதாவது டூ டூ தேர்ட்டி ஃபோர்ல thirty four guest roles. So உலகநாயகனுடைய இருநூறாவது படம் தக் லைஃப் அப்படிங்கிறது இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஒரு குத்து மதிப்பா ஓவராலா ஒரு ஒரு இதுதான் சொல்லி, எப்படி நம்ம ராஜபார்வையை நூறாவது படமா கொண்டாடணுமோ, எனக்குள் ஒருவனை நூத்தி இருபத்தி ஐந்தாவது படமா கொண்டாடணுமோ, அபூர்வ சகோதரர்களை நூத்தி ஐம்பதாவது படமா பயங்கரமா நம்ம செலிப்ரேட் பண்ணமோ, ஆளவந்தானே இருநூறாவது படமா நம்ம செலிப்ரேட் பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி, ஆனா இவர் இண்டிவிஜுவலா கெஸ்ட் ரோலை சேர்க்காம நடித்த இருநூறாவது படம் தான் இந்த தக் லைஃப். இதை நம்ம எல்லாருமே, எல்லா உலகநாயகன் சகாக்கள் மொத்த பேரும் கொண்டாடப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய விருப்பம்.
என்ன புதுசா ஒரு கெட்டப் சேஞ்ச் அப்படின்னு பாக்குறீங்களா? ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்றதுக்கு தான் இந்த கெட்டப் சேஞ்ச். அதாவது உலகநாயகன் கமல்ஹாசன் எத்தனை படங்கள் நடிச்சாரு அப்படிங்கிற வரிசையை நம்ம பார்த்துட்டோம். எது வந்து கௌரவ தோற்றம், எது வந்து கணக்குல வரும் படங்கள் அப்படியும் பார்த்துட்டோம். இப்போ மூணாவதா கடைசியா ஒரு வரிசையை பார்க்க போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா உலகநாயகன் கதாநாயகனாக நடித்த படங்களின் வரிசை. அதாவது இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு படம், அதாவது அபூர்வ ராகங்கள் வரைக்கும் அவர் நடிச்ச படம். அபூர்வ ராகங்கள் இருபத்தி எட்டாவது படமா இருக்கும்போது மூணு படத்துல அவர் கெஸ்ட் ரோல் பண்ணிருக்காரு. ஸோ அந்த கெஸ்ட் ரோல் படங்கள் மொத்தத்தையுமே நம்ம தூக்கிடுறோம். ஸோ உலகநாயகன் இதுவரை நடித்த இருநூத்தி முப்பத்தி நாலு படத்துல முப்பத்தி நாலு படம் கெஸ்ட் ரோல் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ இந்த இருநூறு படத்துல எத்தனை படத்துல உலகநாயகன் கதாநாயகனா நடிச்சிருக்காரு அப்படிங்கிற லிஸ்ட் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
நீயே உனக்கு ராஜா, உனது தலையே உனது கிரீடம் தோழா.
ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு படம், அதாவது அபூர்வ ராகங்கள் வரைக்கும் நடிச்ச படங்கள் வரிசை எடுத்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஆறு படங்கள் அவர் வந்து குழந்தை நட்சத்திரமா நடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் நடித்த படங்கள்ல குணச்சித்திர நடிகர், செகண்ட் ஹீரோ கேரக்டர் அப்படின்னு அவர் நிறைய படம் பண்றாரு. அப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் ஹீரோவா நடிச்ச படம் கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் விஷ்ணு விஜயம், மூணாவது தமிழ்ல நடிச்ச பட்டாம்பூச்சி, நான்காவது மேல்நாட்டு மருமகள், அதுல ஈக்குவல் ஹீரோ கேரக்டரா நடிச்சிருக்காரு. ஐந்தாவது தங்கத்திலே வைரம், இந்த படத்துலயும் ஈக்குவல் ஹீரோ கேரக்டர் கொடுத்திருக்காங்க. ஆறாவது ஞான் நின்னே பிரேமிக்கின்னோ அப்படிங்கிற மலையாள படம், அதுக்கப்புறம் மாலை சூடவா அப்படிங்கிற தமிழ் படம், எட்டாவது அபூர்வ ராகம். உலகநாயகனின் இருபத்தஞ்சு படம் நடிக்கிறதுக்குள்ள அவர் எட்டு படங்கள்ல ஹீரோவா நடிச்சிருக்காரு. அதற்கு பிறகு ஐம்பது படங்களுக்குள்ள, அதாவது ஐம்பதாவது படம் அவர்கள், அந்த ஐம்பது படத்துக்குள்ள அவர் எத்தனை படத்துல ஹீரோவா நடிச்சாருன்னு பாத்தீங்கன்னா முக்காவாசி எல்லா படத்துலயுமே ஹீரோவா நடிச்சிருக்காரு. இருபத்தைந்து படங்களுக்கு மேல எத்தனை படங்கள்ல அவர் ஹீரோவா நடிக்கல அப்படின்னு வேணா பாத்துக்கலாம். அப்படி பார்த்தோம்னா இருபத்தைந்து படத்துக்கு அப்புறம் எட்டு படங்கள்ல உலகநாயகன் ஹீரோவா நடிக்காத படங்கள். அந்த படத்துடைய லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் சத்தியம் படம், சிவாஜி சாரோட நடிச்ச சத்தியம் திரைப்படம், அதுலயும் உலகநாயகன் செகண்ட் ஹீரோவா இருக்காரு. அதுக்கப்புறம் இதய மலர் அப்படிங்கிற படத்துல ஜெமினி கணேசன் சாரும் உலகநாயகனும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இதய இதய மலர் படத்தை ஜெமினி கணேசன் சாரே டைரக்ட் பண்ணிருக்காரு. அந்த படத்துல இவருக்கு ஹீரோ கேரக்டர் மாதிரி இருந்தாலும் ஜெமினி கணேசன் சார் தான் ஃபர்ஸ்ட் ஹீரோ, இவர் செகண்ட் ஹீரோ வர்றாரு. லலிதா அப்படிங்கிற படத்துலயும் Gemini Ganesan sir first hero, Kamal sir hero கேரக்டரா இருந்தாலும் அவர் செகண்ட் ஹீரோ மாதிரி வர்றாரு. ஸோ இந்த படமும் ஹீரோவா நடிக்காத படங்கள் லிஸ்ட்ல சேர்த்துக்கலாம். உன்னை சுற்றும் உலகம் அப்படிங்கிற படத்துல கமல் சார் ஜெயலலிதா மேடம் கூட நடிச்சிருக்காரு. ஜெயலலிதா மேடம்க்கு தம்பியா நடிச்சிருக்காரு. அந்த படத்துல ஜெயலலிதா மேடம்க்கு தான் ஃபுல்லா லீட் ரோல் அப்படிங்கிறதுனால, அதாவது ஆயிரத்தில் ஒருத்தி அவள் ஒரு தொடர்கதை மாதிரி அது ஒரு ஃபீமேல் ஓரியன்ட் சப்ஜெக்ட் அப்படிங்கிறதுனால கமல் சாரும் அதுல ஹீரோ அப்படிங்கிறது வர மாட்டார். ஐந்தாவது அவர் எது ஹீரோவா நடிக்காத படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கவிதா. இது அவளோட தொடர்கதையோட பெங்காலி படம். உலகநாயகன் ஒரு பிவோட்டியல் ரோல நடிச்சிருக்காரு. ஆனா அது ஹீரோ கேரக்டர் கிடையாது. அதனால இந்த படத்தை நம்ம லிஸ்ட்ல சேர்த்துக்கல. அடுத்தது ஆறாவதா ஹீரோவா நடிக்காத படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் பிறந்த மண். அதுல வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி சார் வந்து மெயின் ஹீரோ ஹீரோவா இருப்பாரு, கமல் சார் ஒரு செகண்ட் ஹீரோவா இருப்பாரு. உலகநாயகன் ஏழாவது ஹீரோவா நடிக்காத படம் அப்படின்னு பார்த்தோம்னா அது டைசி. டைசில வந்திருக்கிறது ஒரு பிவோட்டியல் ரோல் அப்படின்னு நான் ஆல்ரெடி சொன்னேன். இதை ஃபர்ஸ்ட் கெஸ்ட் லிஸ்ட்ல சேர்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் இது ஒரு ஸ்ட்ராங்கான பிவோட்டியல் ரோல்ன்றதுனால அது கெஸ்ட் லிஸ்ட்ல சேர்க்க முடியாதுன்ட்டு அதை நார்மல் லிஸ்ட்ல சேர்த்துட்டாங்க. ஆனாலும் இது ஹீரோ ரோல் இல்லை அப்படிங்கிறதுனால நாம இதை ஹீரோ ரோல் லிஸ்ட்ல சேர்க்க முடியாது.
அதுக்கப்புறம் கடைசியா அவர் ஹீரோவா நடிக்காத படம் படம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கல்கி two eight nine eight A D. அதுல அவர் வில்லனா நடிச்சாரு.
இருபத்தைந்து படங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எட்டு படங்கள்ல ஹீரோவா நடிச்சிருக்காரு. இருபத்தைந்து படங்களுக்கு பிறகு பாத்தீங்கன்னா எட்டு படத்துல ஹீரோவா நடிக்கல. சோ கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா மொத்தம் கணக்கு உங்களுக்கே புரியும்.
மொத்தம் நூத்தி எழுபத்தி நாலு படம் இது வரைக்கும் ஹீரோவா நடிச்சிருக்காரு. இப்ப ஹீரோவா நடிக்கிற தக் லைஃப் நூத்தி எழுபத்தி ஐந்தாவது படம். அதாவது நூத்தி எழுபத்தி ஐந்தாவது படமா ஹீரோவா நடிச்சிருக்காரு உலகநாயகன் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா நான் தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். உலகநாயகன் நடித்த இருநூறாவது படம் தக் லைஃப். உலகநாயகனின் நூத்தி எழுபத்தி ஐந்தாவது கதாநாயகனாக நடித்த படமும் தக் லைஃப் தான். அதாவது ஒரு வெள்ளி விழா கதாநாயகன் அப்படின்னு உலகநாயகனை இந்த தக் லைஃப்ல நாம சொல்லலாம். உலகநாயகன் நடித்த இருநூத்தி முப்பத்தி நாலு படங்கள், அதாவது தக் லைஃபோட சேர்த்து இருநூத்தி முப்பத்தி நாலு படங்களுடைய வரிசை பட்டியல் ஒரு குத்து மதிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வரிசை பட்டியலை ஆல்மோஸ்ட் நான் இப்ப ரிலீஸ் பண்ணிட்டேன். நம்ம இந்த படங்கள்ல ஒரு ஒரு படமா நம்ம இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி ரிவ்யூ, அந்த ரிவ்யூவை தயவு செஞ்சு எல்லாருமே பாருங்க. முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அது அது வந்து நிறைய பேருக்கு தெரியணும், அவருக்கே இது ஒரு ரெக்கார்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் முயற்சி பண்ணேன். இந்த முயற்சிக்கு எனக்கு பயங்கரமா உறுதுணையா நிறைய உலகநாயகன் ஃபேன்ஸ் நின்று இருக்காங்க. அதுல கலைஞானி ஜீவா கலைஞானியை நான் சொல்லுவேன். அப்புறம் ராஜபறவை ராமு, இவங்க ரெண்டு பேருமே பெங்களூர்ல இருந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. என்னுடைய காஞ்சிபுரம் நண்பர்களும் சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. சென்னையில இருந்தும் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. நிறைய பேருடைய பேர் என்னால சொல்ல முடியல. இது வந்து ஜீவா கலைஞானி அவருடைய ஒர்க்கை நான் சொல்லி ஆகணும். ரெண்டாயிரத்தி பதினாறுல அவரு ரெண்டு கமல் உலகநாயகனின் உலக சாதனைகள் ரெண்டு நூலை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதுல வந்து அவருடைய படங்கள் லிஸ்ட்ல நான் ஆல்மோஸ்ட் நான் சொன்ன எல்லாத்தையுமே அவர் சொல்லியிருக்காரு. என்னன்னா கொஞ்சம் ஒரு சில படங்கள் மட்டும் லிஸ்ட்ல வந்து முன்ன பின்ன இருக்கு. இப்ப நான் பர்ஃபெக்டா ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு நான் கொடுத்துருக்கேன். மேபி இதுல ஒரு சில சேஞ்சஸ் இருக்கலாம். எனக்கு ஆர்கேஎஃப்ஐல இருந்து எந்த சைட்லயுமே எனக்கு சப்போர்ட் கிடைக்கல. எனக்கு அதனால வந்து நான் இந்த லிஸ்ட்டை நாங்க எங்களுடைய ஃபேன்ஸ் மூலமா நாங்க ரெடி பண்ணோம். ஸோ இதுல வந்து நாம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நம்மளுடைய சரித்திரத்தை நாம வந்து படைக்கணும். என்னன்னா உலகநாயகனின் இருநூறாவது படமான இந்த தக் லைஃப் நம்ம வந்து பயங்கரமா செலிப்ரேட் பண்ணோம். அவரின் இருநூறாவது படம் அப்படின்ட்டு நம்ம வந்து எல்லாரும் பப்ளிஷ் பண்றோம். அதாவது இருநூறு படங்கள் நடிச்ச ஒரு நடிகர் யாருமே எனக்கு தெரிஞ்சிங்க இல்லை, சிவாஜி கணேசன் சாரை தவிர்த்து சொல்றேன். அந்த அளவுக்கு வந்து கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நடிகர். அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு படத்துல எத்தனை படம் நூறு நாள் ஓடிச்சு, எத்தனை படம் வெள்ளி விழா ஓடிச்சு, எத்தனை படம் இரநூறு நாள் ஓடிச்சு, எத்தனை படம் முந்நூறு நாள் ஓடிச்சு, எத்தனை படம் ஐநூறு நாள் ஓடிச்சு, எத்தனை படம் ஆயிரம் நாள் ஓடிச்சுன்னு ஒரு தனி வீடியோவை நான் கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன். ஆனா இந்த எத்தனை நாள் ஓடிச்சுங்கிற இந்த லிஸ்டுடைய முழு உழைப்பு திரு ஜீவா கலைஞானி அவர்களை தான் சேரும். அவரு தான் ஒரு ஒரு ஊர்களையும் தேடி தேடி எத்தனை நாள் ஓடிச்சுங்கிறத கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த வீடியோ கூடிய சீக்கிரம் நான் உங்களுக்கு ரிலீஸ் பண்றேன். அதுக்கப்புறம் இன்னொரு சாதனையாளரை நான் சொல்லணும். அவர் வந்து ராஜபார்வை ராமு. அவர் வந்து பெங்களூர்ல பாத்தீங்கன்னா பேப்பர் கட்டிங்ஸ், ஒரு ஒரு பேப்பர் கட்டிங்கையும் வாங்குறதுக்குன்னே சேலம், திருச்சி, மதுரைன்னு போய் அந்த படத்தை ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு நூறாவது நாள் இங்கிருந்து கிளம்பி பெங்களூர் வந்து போய் வாங்கிட்டு வந்திருக்காரு. அவருடைய பேப்பர் கட்டிங்ஸ் மொத்தமே ப்ரூஃப். நாங்க ஒன்றும் சும்மா வந்து இத்தனை நாள் ஓடுச்சு அப்படின்னு இந்த வசூல் வடைகள் நாங்கள் சுடலை, எல்லாமே ஓடன நிதர்சனமான உண்மைகளை வந்து சொல்ல போறோம். ஸோ எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணிக்கங்க, அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஸோ உலகநாயகனின் இருநூத்தி முப்பத்தி நாலு படங்களின் வரிசை இதுதான். உலகநாயகனின் இருநூத்தி முப்பத்தி நாலாவது படமான தக் லைஃப் உலகநாயகனின் இருநூறாவது படம் என்பதை சொல்லி இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.